ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இன்று இந்த அம்மாவின் வாக்கினை கேட்கும் இந்த நிமிடம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. இன்னமும் சில மணி நேரத்திற்குள்ளாக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் தங்க குழந்தையே, இதையெல்லாம் நான் கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டிருந்த பக்தி மட்டும்தான். அது உன்னதமானது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த அம்மாவினை உன் தகப்பனாக நினைத்து வைத்திருந்த நேரம் இந்த அன்பிற்குத்தான் இந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் செல்ல பிள்ளையே, என்னை நினைத்து நீ என்னுடைய குழந்தையின் கண்ணில் பட்டு என்னுடைய குழந்தையின் கண்ணில் வரும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடான பொருள் இந்த உலகத்தில் எங்கும் உள்ளதா? கிடையவே கிடையாது. இத்தகைய பக்தியுடைய என் குழந்தை உனக்கு இந்த அம்மா நான் என் அன்பை முழுமையாக தருகின்றேன். என் தங்க குழந்தையே, நான் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கப் போகின்றேன். இதற்கு மேலும் என் குழந்தையே, நீ வருந்தவோ அல்லது எதற்காகவும் வேதனைப்படவோ எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையாக உனக்கு வந்துவிட்டது, கிடைக்கப் போகின்றது. இந்த காரியங்கள் எல்லாம் நலமோடு கைகூடும். உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே வசந்த காலம்தான். என் செல்ல பிள்ளையே, என் மீது உனக்கு எள்முனையளவு சந்தேகம் வந்துவிட்டால் கூட நீ இந்த தாயானவளினுடைய வாக்கினை ஒரு பொழுதும் கேட்க வேண்டாம். நான் வெள்ளை குதிரை ஏறி உனக்கு காவலாக வந்து உனக்கு காவலான விஷயங்களை உனக்கு அந்த காவலரை அனுப்புகின்றேன். என் தங்க குழந்தையே, உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தூள் தூளாக்கி விடுவேன். யாரென்று தெரிகின்றதா? அந்த கோடான கோடி மக்களின் நம்பிக்கைக்குரிய கருப்பண்ண சாமியை தான் உனக்கு நான் துணையாக அனுப்பப் போகின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்றென்றுமே உனக்கு நிச்சயமானது. அது உனக்கே தெரியும் அல்லவா? வெற்றி உனக்கே சொந்தமானது. நீ என் மீது அதிக அளவில் அன்பு கொண்டதற்கான காரணம் உனக்கு ஏற்பட்ட மனவலிகள்தான். அந்த மனவலிகளை உனக்கு தந்தவர்களுக்கு முதலில் நீ மனதார நன்றி சொல்ல வேண்டும். இந்த தாயானவள் இப்பொழுது உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து நீ என்னிடத்தில் வேண்டியதும் இல்லை. இருந்தாலுமே எதிர்பார்க்காத விஷயங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே ஒரு தாயானவளாக இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? உண்மையான பக்திக்கு என்றென்றைக்குமே பலன் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கையோடு என்னை உன் மனதில் வைத்து நீ வேண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு நொடியுமே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு கைகூடி வரப்போகின்றது என்பதனை நீ மறக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஒன்று நான் சொல்கின்றேன், அதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது, அது அவமானமும் கிடையாது. அது என்ன தெரியுமா? அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல அனுபவம். தோல்வி வரும் என்று நீ அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கமும் அவமானமும் என்பதனை தெரிந்து கொள். எதையும் எதிர்த்து நிற்க நீ பழகிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மா உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு நீ கடந்து செல்ல வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இந்த பயணத்தில் நிச்சயமாக விடையில்லாத கேள்விகள், தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு இனி அதற்கான அத்தனை விடைகளையும் அத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு நான் தீர்வினையும் உன் தாயானவள் நான் கிடைக்க செய்ய போகின்றேன். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே புன்னகையோடு அதை நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகும். இதை சொல்வது உன் அம்மா. என் தங்க குழந்தையே, உன் அம்மா நான் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். யாரோ வருகின்றார்கள், யாரோ சொல்கின்றார்கள் என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. என் குழந்தையே, ஒரு மருத்துவம் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை சிலரின் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளையும் சாதித்து விடும். எப்பொழுதுமே என்னை நீ பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அன்றிலிருந்து எனக்கு நீ நெருக்கமாக வந்து கொண்டே இருப்பாய். நீ என்னை தேடுவது நான் உன் அருகில் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும். என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் என்றுமே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் துணிவோடு செய். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தைரியம் எவருக்குமே கிடையாது. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே நீ நன்றாக இருப்பாய். இன்று யாரோ ஒருவர் சொல்கின்ற ஒரு வாழ்த்துதான் இன்னமும் உன்னை பல வருட காலம் உயிர்ப்போடு இருக்க செய்கின்றது. அதனால் பிறருக்கு உதவி செய், அது உன்னுடைய தலைமுறைகளையும் சேர்த்து வாழ வைக்கும் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு இங்கு குறைவான வழிகளே இருக்கின்றது. நீ நல்லது நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க குழந்தையே, உன்னால் மாற்ற முடியாத விஷயத்தை நீண்ட காலமாக நீ முயற்சி செய்யாதே, அதை விட்டுவிடு. உன்னால் அதனை எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அது உனக்கு திரும்ப நடக்காது. என் தங்க குழந்தையே, இரண்டாவது, உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு நிச்சயமாக நீ நீண்ட காலமாக சிரத்தை எடுத்து மாற்ற முயற்சிக்காதே, அதை விட்டுவிட வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னை விட்டு விலகி செல்லும் சிலவற்றை கட்டாயப்படுத்தி உனக்குள்ளேயே நீ வைத்துக்கொண்டு என்னாலுமே சிரமத்தில் நீ கஷ்டப்படாதே. உன்னை விட்டு விலகும் சிலதை போவது போகட்டும் என விட்டுவிடு. எல்லோரும் என் தங்க குழந்தையே, மூன்றாவதாக உனக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவை நிரந்தரமானது அல்ல. இதுவும் கடந்து போகும் என்று நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்றையுமே நீ சரியாக செய்துவிட்டாயானால், சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் மன வலிமையும் தைரியமும் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும். நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது, நடக்க இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய மனபலத்தை மட்டுமே நீ ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. என் தங்க குழந்தையே, மனபலத்தை எப்பொழுது நீ இழக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும். உடல் பலம் இங்கு எதற்கும் உதவப் போவதில்லை. உன்னுடைய மனபலம்தான் உன்னை காப்பாற்றப் போகின்றது என்பதனை நீ மறந்துவிடாதே. அதனால்தான் எப்பொழுதும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கின்றது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் எதையுமே செய்ய முடியாது.
இன்று மற்றவர்கள் இவர்கள் எப்படி இதனை சாதித்தார்கள் என்று நீ வியக்கும் அளவிற்கு உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் எப்படி இதை சாதித்து காட்டினாய் என்பதனை அவர்கள் உனக்கு தெரிந்து கொள்வார்கள். என் தங்க குழந்தையே, உன் மனபலம் மூலமாகத்தான் அவர்கள் சாதித்து காட்ட வேண்டும். எனவே இந்த தாயானவள் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருப்பாயானால் அதன்படி நான் சொல்கின்ற வார்த்தைப்படி நீ பல வெற்றிகளை அடைய வேண்டும். நீ ஒவ்வொரு இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகி நிற்க வேண்டும். என் தங்க குழந்தையை, அன்பு பாசம் என்று மீண்டும் அங்கே சென்று நீ சேர்ந்து நின்றாயானால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ அவமானப்படுத்தப்படுவாய். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.